வர வேண்டிய ஆர்ப்பாட்டம். பழங்குடி மக்களின் மதுரையில் வாழக்கூடிய குறவர் பழங்குடி மக்களுக்கு வீட்டுமனை பட்டா கேட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்பாக மதுரை மாவட்ட ஆட்சியாளர் முன்பு மனு கொடுத்திருந்தோம். அந்த மனுவில் ஆதி திராவிட நலத்துறையை சார்ந்து கொடுத்திருந்தோம். இதுவரைக்கும் ஆதி திராவிட நலத்துறையில் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. நாங்க கொடுத்த மனு கொடுத்தபடியாக அப்படியே பெஞ்சு கீழே வந்து ஆதி திராவிட நலத்துறையில் இருக்கு. உடனடியாக அந்த மனுவை விசாரிச்சு இங்க இருக்கக்கூடிய குறவர்குடி மக்களுக்கு, குறிப்பாக ஆதிக்குடி குறவர்குடி மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை விரைந்து நடவடிக்கை வேணும். ஒருவேளை இது தாமதமானால் அடுத்த கட்ட நகர்வு மாவட்ட ஆட்சியாளர் கதவை இழுத்து மூடும் ஒரு போராட்டமாக நாங்கள் அறிவிப்போம். நன்றி, வணக்கம். வன முத்து வனவேங்கைகள் கட்சி மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.